ஹலோ காய்ஸ், விநாயகர் சதுர்த்திக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. சரி, விநாயகர்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்களே, விநாயகர் பார்த்துட்டு வரலான்ட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பிட்ட பிறகுமே பார்த்தீங்கன்னா பாதி தூரத்துலேயே வண்டி நின்றுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இல்லை வண்டியில்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஸோ வண்டியை பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளிட்டு இருந்தோம். ஒரு அண்ணன் பார்த்துட்டு வாப்பா டோப் போகிறேன்ட்டு கூட்டின்னு போய் பெட்ரோல் பங்க் வரைக்கும் டோப் போட்டு விட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ எங்கே விநாயகர் பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் லொக்கேட் ஆகிருக்கு அரப்பாக்கத்தில் தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகர் பார்க்க வந்துட்டோம். இந்த பச்சை கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நூறு மீட்டர் தள்ளி ஒரு தெரு போவோம். அந்த தெருவுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா இந்த குடோன் இருக்குது. ஸோ என்ட்ரி ஆனதுமே பார்த்தீங்கன்னா உள்ள பதினஞ்சு அடியில் விநாயகர் பார்த்தீங்கன்னா கிட்டார் வச்சுட்டு இருக்கிற மாரி பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஸோ என்னடா இவ்வளோ பெருசு செஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்ற மாரி தான் இருந்துச்சு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மாவு விநாயகர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு செஞ்சாலும் எதுவும் ஆகாது. பட் அட்டை விநாயகர்ன்றதுனால தாக்கு பிடிக்குமான்னு கேட்டால் இல்லை ப்ரோ, எல்லாமே போட்டு நல்லா தான் பண்ணி வச்சுருக்கோங்க, எல்லாம் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. ஸோ இந்த சைடு மயில் இருக்கிற மாதிரி அதேமாதிரி கிட்டாரை பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா விநாயகர் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி வரும்.
ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா சின்ன விநாயகர் எலி மேலே உக்காந்துட்டு இருக்க மாதிரி நார்மல் டிசைனில் பார்த்தீங்கன்னா வெளியவே வச்சுட்டு இருந்தாங்க. அஞ்சு அடியிலேருந்து ஒரு ஆறு அடி கிட்ட வரும். ஸோ எதுக்கு வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யாருன்னா வந்து லொக்கேட் பண்ணுறதுக்கோசரம் வெளியவே பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இப்போ என்ட்ரி ஆனது பக்கமே பார்த்தீங்கன்னா மாடு மேலே சிவன் பார்த்தீங்கன்னா உக்காந்துட்டு இருப்பார்ல, அதேமாரி விநாயகர் மாடல் பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா விநாயகர் பார்த்தீங்கன்னா அந்த மாடை பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரியும், ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த கையில் பார்த்தீங்கன்னா அந்த உடுக்கை வச்சுட்டு இருப்பாங்க பார்த்தீங்கன்னா அந்த உடுக்கையும் அதேமாரி சிவன் மேலே கொண்டை போட்டு நிலா இருக்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா அழகாக பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க.
இந்த
விநாயகர் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு.
சி
இன்னும் பார்த்தீங்கன்னா இது இன்னும் பெயிண்டிங் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணல. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா கொடுக்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. பெயிண்டிங் கொடுத்ததுக்கப்புறம் லுக்காக உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்கும். ஸோ அடுத்தது இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா சிங்கத்து மேலே சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ பெயிண்டிங்லாம் கொடுத்துட்டு உண்மையிலே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த கிரீடத்துக்கு வேஷ்டிக்கெலாம் கொடுக்கல. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிகனா போடுவாங்க. லுக்கு பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும்.
ஸோ
இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஆறுலேருந்து ஏழு அடி கிட்ட வரும்.
பார்த்தீங்கன்னா மாடல்லே பார்த்தீங்கன்னா செகண்ட் மாடலு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது கழுகுக்கு இது இந்த சைடு உக்காந்துட்டு இருக்கிற மாரி, அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சிங்கம் உக்காந்துட்டு இருக்கிற மாதிரி, இது ரெண்டுத்து மேலேயும் விநாயகர் பார்த்தீங்கன்னா உக்காந்துட்டு இருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதே மே எல்லாமே நார்மலான டிசைன் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு ஏழுலேருந்து எட்டு அடி வரும். பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் ஃபினிஷிங் பண்ணால் உண்மையிலேயே நல்லா இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே அதுக்கு பின்னாடி இருக்கிற அதே மாடல். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கழுகு பார்த்தல, அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மயில் இது. ஸோ கையில் பார்த்தீங்கன்னா அதே கத்தி. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எட்டு அடி வரும். அதேமாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா மாடு இருக்குது. ஸோ அதேமாதிரி மா அந்த சைடு சிங்கம் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மாடு, அதுமாதிரி பார்த்தீங்கன்னா அதே மயில். ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்படியே கையில் இது கத்தி வச்சுக்கிட்டு அதே மாதிரி தான் இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எட்டு அடியிலேருந்து ஒன்பது அடி கிட்ட வரும்.
ஸோ அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா தேர் மேலே விநாயகர் பார்த்தீங்கன்னா உக்காஞ்சிட்டு இருக்கிற மாதிரி அதே மாதிரி மயிலை பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தா எல்லா விநாயகரும் பார்த்தீங்கன்னா எதனா ஒரு இல்லை எலி சிங்கம் அதுமாரி இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா தேர் மேலே உக்காஞ்சிட்டு இருக்கிற மாரி விநாயகர் பார்த்தீங்கன்னா மாடல் செஞ்சுட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதேமாதிரி இந்த சைடு மயிலை பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லாயிருக்கு. பட் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடியிலேருந்து ஏழு அடி கிட்ட தான் வரும். ஸோ இது பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இன்னொரு மாடல் தான் இது. இது பார்த்தீங்கன்னா கீழே மானு எலிலாம் இருந்துட்டு இருக்கிற மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா மயில் டிசைன். இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கிருஷ்ணர் மாடலு. ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும். கீழே பார்த்தீங்கன்னா பாம்பு மயில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மான் இது எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெரிய மாடல், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து ஒம்பது அடிக்கு மேலே வரும், பத்து அடி கிட்ட வரும்னு நினைக்கிறேன். எனக்கு அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியல. இது பார்த்தீங்கன்னா மாடு மேலே விநாயகர் பார்த்தீங்கன்னா ஒரு காலை வச்சுக்கிட்டு ஸோ அப்படியே சாஞ்சிட்டு கெத்தாக உக்காஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா.
இது கொஞ்சம் வித்தியாசமான மாடலில் இருக்குது. ஏன் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சென்டராக பார்த்தீங்கன்னா உக்காஞ்சிட்டு இருக்கிற மாதிரியும் அதே திருசூலத்தை கையில் பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுட்டு இருக்காரு. ஸோ இதுவும் லுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, அப்படியே கை ஓங்கின மாதிரியும். ஸோ இன்னும் நிறைய வீடியோ இருக்குது, அது பார்ட் டூவில் அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள்.